ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காக நான் காத்திருக்கிறேன். அதிகாலை 4.30 மணிக்கு நான் உன்னை காண நாளை வருவேன். நாளை வியாழக்கிழமை அல்லவா? உன்னை காண நான் வருவேன். உன்னிடம் ஒரு நல்ல செய்தியை நான் சொல்வேன். நீ எப்போது என்னை கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எப்போது என்னை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ, அப்போதே இதை தொட்டுவிடு. நாளை வியாழக்கிழமை அல்லவா? யாரோ ஒருவர் மூலம் உனக்கு நான் காட்சியும் தருவேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்ததை நான் உனக்கு தருவேன். இன்று இரவே ஒரு அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இது. ஒரு முறை கேள். உன் சீரடி சாய்பாபாவின் உத்தரவு இது. நாளை அதிகாலை சரியாக 4.30 மணிக்கு ஒரு ரூபத்தில் நான் வருவேன். அது உனக்கு பிடித்த ரூபமாக கூட இருக்கலாம். தவிர்த்து விடாதே.
Baba தனது பக்தர்களிடம் நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு வார்த்தைகளை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும் என்று வலியுறுத்துவார். காரணம், நல்லவன் துன்பப்படும் போது தாமாகவே அவனை வழியை தேடிச் சென்று அவனுக்கு அனுகிரகம் செய்வார். இதற்காக அவர் மாறு வேடங்களிலும் சென்று அவருக்கு உதவி புரிவார். கணக்கற்ற அற்புதங்களை திட்டமிட்டு செய்கிறார். வீட்டினுள்ளோ வெளியிலோ அல்லது வழியிலோ நீங்கள் எவரை எதிர்கொண்டாலும் அவர்கள் அனைவரும் என்னுடைய வெளிப்பாடுகளே. அவர்கள் அனைவருக்குள்ளும் நான் இருக்கிறேன் என்கிறார் Baba. எந்த வடிவில் அவர் வருகிறார் என்பது தெரியாமலேயே நமக்கு நன்மை நடக்கும். ஏற்கனவே அவர் திட்டமிட்டு செயல்படுவதால் எந்த விஷயத்திலும் அவரது பக்தன் அவசரப்பட தேவையில்லை. பொறுமையாக அவரை நம்பிக்கொண்டிருந்தால் போதுமானது. அவர் நினைப்பதே நடக்கும். அவரே வழியை காட்டுவார். நம்முடைய இனிய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேறும் நேரம் வரும் என Baba கூறியிருக்கிறார். ஆனால் அதுவரை பொறுமையாக நீங்கள் காக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும். எப்பொழுதும் பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் பொறுமையாக இருப்பது மட்டுமே நம்மை கரை சேர்க்கும் உபாயம். நான் உனக்கு என்னை வெளிப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு நிகழ்விலும் உன்னோடு இருப்பதை உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தேன். இப்போதும் அப்படித்தான் இருக்கிறேன். ஆனால் என்னை காணவில்லை என்றும் உன்னை கைவிட்டு எங்கோ மறைந்து கொண்டேன் என்றும் மனதிற்குள் நினைத்து கொண்டு என் மீது வெறுப்பு காட்டுகிறாய். நீ என்னை பற்றி நினைத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் நீ சற்றும் எதிர்பாராமல் உன் முன்னால் வந்து நிற்கும் எந்த வண்டியிலாவது என் சித்திர ரூபத்தை கண்டுவிட்ட மகிழ்ச்சியை நீ எப்படியெல்லாம் கொண்டாடி மகிழ்வாய். அப்படிப்பட்ட நீயா இன்று இந்த நிலைமையில் இருப்பது? உன்னை நான் இந்த கோலத்திலா பார்க்க வேண்டும்? என் மனம் உடைகிறது குழந்தையே. சாதுக்கள் மூலமாகவும் ஞானிகளின் மூலமாகவும் மனதை இலகுவாக்கிக் கொள், சமநிலைப்படுத்து.
பற்று நீக்கு என்றெல்லாம் எடுத்துச் சொன்னேன். ஆனால் நீயோ அதை காது கொடுத்து கேட்கவில்லை. நீ தாழ்ந்திருந்த போது உன்னை காப்பாற்றினேன். நீ என்னை உதாசீனப்படுத்தவில்லை. உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உயர்வாக வைத்து காத்தேன். நான் இன்னொருவர் ரூபத்திலும் இருப்பேன் என்பதை உணர்ந்து பிறரை உன் நாவினால் புண்படுத்தாமல் இருந்தாய். ஆனால் சமீப காலமாக நீ எப்போதும் சண்டை போடுகிறாய். கவலைப்படாதே, உன்னோடுதான் நான் இருக்கிறேன். உன்னை எந்த தீமையும் தீண்ட விடாமல் பார்த்து கொள்வேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் நல்ல எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் பலன் தரும். உன்னை என் பாதையில் இழுத்தது நானே. பிறகு ஏன் இந்த அழுகையும் கலக்கமும்? என் பாதையில் நீ பயணிக்க வேண்டும் என்ற தருவாயிலேயே உனக்கான சோதனை காலம் ஆரம்பித்து விட்டது. அதில் ஒவ்வொரு கணமும் உன் நம்பிக்கை, பொறுமை, நிதானம், அன்பு, பக்தி இவை அனைத்தையும் நான் சோதித்து பார்ப்பேன். சோதித்தேன். அது உனக்கு கஷ்டத்தை தர அல்ல, வாழ்க்கையின் பக்குவத்தையும் ஆன்மீகத்தின் மகத்துவத்தையும் நீ அறிய வேண்டும் என்பதற்காகவே நான் உன்னை சோதித்தேன். நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும். ஆனால் வழியில் முள்கள் இருக்கும். நீ கவனமாக நடந்தாலும் சில முட்கள் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த செம்மையான பாதையில் உன் வாழ்க்கையின் பயணம் இருக்கும். யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாயப்பா நான் இருப்பேன். என் அன்பும் அருளும் ஆசியும் ஆசீர்வாதம் முழுவதும் நான் உனக்கு தருகிறேன். என்றும் நீ என் உயிர் குழந்தை, என் இதய துடிப்பு. என் அன்பு குழந்தையே, உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எதற்காகவும் கலங்காதே. வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் தான் செய்து கொண்டிருக்கிறேன்.
இன்று இரவே உனக்கு ஒரு அதிசயம் நடக்கும். உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இதுதான். ஒரு முறை கேள், இது அப்பா Baba வின் உத்தரவு.
தவிர்த்து விடாதே. தாயன்புக்கு ஈடே கிடையாது. நானும் தாயாக உலக உயிர்களின் மீது அன்பு காட்டு வருகிறேன். அது எப்படி நான் பெற்றெடுத்த என் பிள்ளை நீ? உன்னை வலுப்படுத்தவே நான் வந்திருக்கிறேன் அல்லவா? நான் எல்லா ஜென்மத்திலும் உன்னுடன் தானே இருக்கிறேன். உனக்கானது எல்லாவற்றையுமே நான் தான் தருவேன். கொஞ்சம் காலம் பொறுத்து கொண்டாய், இன்னும் கொஞ்சம் நீ பொறுத்துக்கொள். கவலைப்படாமல் இரு. என்னை தாண்டி என்னை மீறி எதுவுமே நான் உனக்கு நடக்க விட மாட்டேன். நான் இருக்கும்போது நீ பயப்படலாமா? நீ இன்னும் கொஞ்சம் காலம் அனைத்தையும் சகித்து கொண்டு இரு என்று ஆலோசனை கூறின அல்லவா? ஆனால் நீயோ, அப்பா எனக்கு இது எல்லாம் சாத்தியப்படாது, நிச்சயமாக எனக்கு ஒரு மாற்றம் வந்தே ஆக வேண்டும், நான் அனுபவித்து வரும் இந்த நிலை மாறியே ஆக வேண்டும், நான் ஜெயித்த பிறகுதான் நான் உன்னை வந்து பார்ப்பேன் என்று நீ என்னிடமே சவால் விடுகிறாயே. அதுவரை எனக்கு நீ கண்டிப்பாக உதவிதான் ஆக வேண்டும் என்று கட்டளையும் போடுகிறாய். என் செல்ல குழந்தைதானே நீ. அதுவும் சரிதான். நிச்சயமாக உன்னை நான் தாங்குவேன். உன் வாழ்வில் மாற்றத்தை நான் உண்டாக்குவேன். இந்த மாற்றம் இப்போதைய உனது தடுமாற்றம் போன்றோ ஏமாற்றம் போன்றோ இருக்காது. உனது வாழ்வில் மிக சிறந்த முன்னேற்றமாக இருக்கும். மற்றவர்களின் கண்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே நீ உயர்த்தப்படுவாய். இழப்புகளை தாண்டி அதன் வழிகளை உதறிவிட்டு வெறுமையான மனதுடன் நீ என்னிடம் வா. நான் என்னிடத்தில் இருக்கும் லௌகீக சுகங்கள் அனைத்தையுமே உனக்கு தருகிறேன். இதனோடு ஆன்மீக சுகத்தையும் சேர்த்து வழங்குகிறேன். உன்னை நான் தாங்கி பிடிப்பேன், தூக்கி உயர்த்துவேன் என்று ஒரு தரம் சொன்னேன். உனக்கு நிச்சயமாக ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். நிச்சயமாக நான் அதை நிறைவேற்றுவேன். நான் வாக்கு மீறவே மாட்டேன். உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் என்னை நீ தஞ்சமாக ஆக்கிக்கொள். வேண்டியது அனைத்தும் வேண்டியபடியே நடக்கும். ஏனெனில் உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இதோ அதற்கான பதிலோடும் பலனோடும் வருகிறேன். அனைத்துமே உனக்கு சுபமாக மட்டும்தான் நடக்கும். உனது வருங்காலத்தை நினைத்து இப்போது கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். எப்படி இருக்குமோ என்ன ஆகுமோ என்ற பயம் உன் மனதிற்குள்ளே வந்துவிட்டது. உன்னுடைய வருங்காலத்தை நினைத்து நீ கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நல்ல முறையில் நான் மாற்றி அமைக்கிறேன். நீ எதை பற்றியுமே கவலை மட்டும் படாதே. உனக்கு துணையாக எப்போதுமே நான் இருப்பேன். சர்வ நிச்சயமாக நல்லது நடக்கும் உனக்கு. சில எண்ணங்கள் உனக்கு நிறைவேறாமல் இருக்கலாம். சில எண்ணங்கள் தட்டி கொண்டே போகலாம். சில எண்ணங்கள் உடனே நிறைவேறிடலாம். என்ன காரணம் என்று யோசித்தாயா? சில எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதற்கு ஒரு காரணம் இருக்கும். அப்பா உன்னை காப்பாற்றிருக்கிறார் என்று தெரிந்து கொள். அதில் ஏதோ ஒரு தவறு தப்பு நடப்பதால் மட்டுமே அவர் உன்னை காப்பாற்றியிருக்கிறார். அதிலிருந்து உன்னை விடுதலை அளித்திருக்கிறார்.
அதில் ஏதோ உனக்கு பெரிய ஆபத்து இருப்பதால் தான் அதை உனக்கு சாயப்பா கொடுக்கவில்லை. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் சாயப்பா உன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று நம்பு. அப்போதுதான் அவருடைய முழு பலனுமே உனக்கு தெரிய வரும். சாயப்பா எது செய்தாலும் நம்முடைய நன்மைக்கே. ஒருவரை நான் உங்கள் முன் வைத்திருப்பதும் அவர்களை செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை நீ அறிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வையுங்கள். அனைத்தையுமே அறிந்தவன் நான், அனைத்தையுமே செய்பவனும் நான் தான். செயலும் நானே, விளைவுகளும் நானே. என் அனுமதி இல்லாமல் ஒரு இலை கூட அசையாது என்கிற போது எதற்காக நீங்கள் தேவையில்லாமல் வருத்தப்பட வேண்டும்? நீங்களே உங்கள் விரோதியாகிக் கொள்வதற்காக உங்களை படைத்து காத்து உங்களை தேடி நான் வந்திருக்கிறேன். நீங்கள்தான் செயல்படுகிறீர்கள், நான் செயல்படாதவன் என்று நினைக்கவே நினைக்காதீர்கள். மனதார யாரையும் சபிக்காதீர்கள். யாரை பற்றியும் குறையாய் சொல்லாதீர்கள். அப்போது நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்களை உங்களால் முழுமையாக அனுபவிக்க முடியும். நீங்கள் அன்றைக்கும் அழுவீர்கள், Baba உன்னை காண முடியவில்லையே என்றல்ல, Baba நான் கேட்டதையெல்லாம் உடனுக்குடனேயே எனக்கு தந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சியில். உங்கள் மனதில் நேர்மறை இருந்தால் உங்களிடம் நான் நேராகவே வருவேன். யார் மூலியம் என்ற கிடையாது. உங்களுக்கு முன்னாலே நான் வந்து நிற்பேன். என் காலடி சுவடுகளை நீ கேட்க முடியும். நான் உன்னுடன் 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 தான் நடந்து கொண்டிருக்கிறேன். நீ வேதனையிற் கதறி அழும்போது என் மனதின் வலி உனக்கு கேட்கவில்லையா? கேட்க என் காதுகள் இருக்கும். நான் உன்னை கண்ணின் இமை போல பாதுகாப்பேன். என் கண்கள் எப்போதுமே உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கும். நீ எங்கு போனாலும் எனக்கு தெரியும். எதை செய்தாலும் எனக்கு தெரியும். நீ என்ன பேசினாலும் எனக்கு தெரியும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலுமே எனக்கு தெரியும். கழுத்து வரை தத்தளித்து கொண்டிருக்கிறாய் என்பதும் எனக்கு தெரியும். நீ ஏக்கத்துடன் காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை நன்றாக மாறப்போகிறது. எல்லா சுபகாரியங்களும் உனக்கு இனிமேல் நடைபெறும். அப்பா நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கும் போது எல்லாமே தானாக வரும்.
மனதிலுள்ள தேவையற்ற எண்ணங்களை அகற்றி உங்களுடைய சொல், செயல், நடத்தை, சித்தம் ஆகியவற்றை ஒரு ஒழுங்கியல் நேர்கோட்டு பாதையில் கொண்டு வந்தால் அனைத்திலும் உயரிய நிலையை நீ நிச்சயம் அடைவாய். உன்னுடன் நான் காலையில் இருந்தே பேச வேண்டுமென வெகு நேரம் காத்திருக்கிறேன். இப்போதாவது நீ கேட்பாய் என்று நம்புகிறேன். தவற விட்டு விடாதே. பிறகு நீதான் மிகவுமே வருத்தப்பட போகிறாய். தவறாமல் இதை கேள். நிச்சயம் நீ நன்மை அடைவாய். எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உள்ளத்திலே உள்ளது பல தீர்த்தங்கள். மெல்ல குடைந்து நீராட வினைக்கெட பள்ளமேடு அலைந்து திரிவரே.
கள்ள மனமுடையோர் கல்வியிலாரே என்று திருமூலர் திருமந்திரம் சொல்லியிருக்கிறார். அதாவது மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ளாமல் கள்ள மனதோடு தவறுகளை செய்துவிட்டு கோவில் குளம் சென்று தீர்த்தமாடினால் வினைப்பயன் தொலையுமா என்கிறார் திருமூலர். நன்றாக சிந்தித்து பாருங்கள். மனமது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாமே. மனமது செம்மையானால் எல்லாமே செம்மையாகுமே. அகஸ்தியர் ஆக மனதை தூய்மைப்படுத்தினால் அனைத்தும் சரிவர இயக்க தன்மைக்கு வரும் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். மனமது செம்மையானால் எல்லாம் செம்மையாகும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து முடிந்த போதெல்லாம் மனதில் தோன்றும் தீங்கான எண்ணங்களையும் செயலையும் கவனித்து அதை சீர்திருத்தி கொண்டாலே போதும். உன் வாழ்வில் பல நல்லது நடக்கத் தொடங்கும். நான் சொல்ல போகிற இந்த 9 உன்னிடம் இருக்கிறதா என்று பார். அப்படி இருந்தால் நீதான் முழுமையான மனிதன். நீயே கடவுள், நீயே எல்லாம் என உணர்ந்து கொள். இதில் 9 ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். அப்பா உன் கூடவே உன் வீட்டில் தானாகவே வந்து விடுவேன். கேட்டல், வேண்டுதல், நினைவு நிறுத்தி கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல், இந்த பக்தியின் 9 விதங்களும் உன்னிடம் இருக்கிறதா என்று உன்னை நீயே சோதித்து பார்த்துக்கொள். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். நான் உன்னுடன் உன் வீட்டிலேயே வந்து விடுவேன். உனக்கானதை நான் செய்து விடுவேன். இந்த 9 இருந்துவிட்டால் போதும். நீயே கடவுளாக எல்லோருக்கும் தெரிவாய். நீயே கடவுளாக எல்லோரையும் போற்றும்படி நடந்து கொள்ளும்படி செய்வேன். நீ நினைத்துப்பார், இந்த 9 உன்னிடம் இருக்கிறதா என்று. நீ செய்யும் பணியில் இடையூறுகள் இருந்தாலும் உன் கடின உழைப்பு நிச்சயம் வீணாகாது தங்கமே. உனக்கான அங்கீகாரமும் ஊதியமும் கிடைக்கும். மனம் தளராமல் இரு. நீ கேட்டது கேட்டது படியே கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நீ விரும்பியது போலவே நல்ல வேலையை நான் உனக்கு அமைத்து தரப்போகிறேன். அந்த அங்கீகாரம் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீயே வாய் நிறைய சொல்லப் போகிறாய், அப்பா நான் கேட்ட வேலையும் அங்கீகாரமும் நல்ல ஊதியமும் எனக்கு கிடைத்து விட்டது, மிக்க நன்றி சாயப்பா என்று நீ என்னிடம் ஓடி வந்து சொல்லப் போகிறாய். அந்த திருநாளுக்காக நீ காத்திரு. நானும் உன்னை காண காத்து கொண்டிருக்கிறேன் தங்கமே. இது நிச்சயம் நடக்கும். இது என் மீது சத்தியம். நீ எதற்கும் சிறிது கூட கவலைப்படக்கூடாது. நீ எந்த ஆபத்திலிருந்தும் முழுமையாகவே காப்பாற்றப்படுவாய் என்பதில் உனக்கு எந்தவித சந்தேகமும் படக்கூடாது. நான் உன்னுடன் எங்கும் எப்போதும் நீக்கமற உன் கூடவே நான் இருந்து கொண்டே இருப்பேன். தோல்விகளை சந்தித்ததால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று அர்த்தம் கொள்ளாதே. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகின்றாய். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்குச் செல்லாதே. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது எல்லாமே இயல்புதான். எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலுமே நான் உன் கூடவே இருப்பேன்.
தற்போதைய நிலை, இதற்கு முன்பு இருந்த நிலை, அனுபவித்து வந்த வாழ்க்கையை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் மறக்கக்கூடாது. முடிந்ததை தேடிச் சென்று, உன்னால் முடிந்ததை தேடிச் சென்று உதவிடு. பசியில் இருப்பவனை கண்டால் உடனடியாகவே உதவிடு. எதற்கும் நீ யோசிக்காதே. இவருக்கு கொடுக்கலாமா, நம் காசு வீணாக போகுமா என்ற ஒரு எண்ணம் கூட உனக்கு வரக்கூடாது. யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ள நினைக்காதே. தான் என்ற கர்வத்தை விட்டுவிடு. கலங்கக்கூடாது. நீ காத்திருக்க வேண்டும். நான் உனக்காக இருக்கின்றேன். நீ மனம் தளரக்கூடாது. நீ எழுந்து நிற்க வேண்டும். அனைத்திலும் வெற்றி பெற வேண்டும் நீ என்ற எண்ணத்தோடு நீ செயல்பட வேண்டும். வாழ்க்கையில் சில நிகழ்வுகள் மனதை ரணப்படுத்தும். சில நிகழ்வுகள் மனதிற்கு வருடலான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கும். நீ எந்த சூழ்நிலையில் உன் அருகிலேயே நான் இருக்க என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் நம்பும் என்னுடைய சாயப்பா என்னை கைவிட மாட்டார். நிச்சயம் அதற்கான பதிலை தருவார். என் பிரச்சனைக்கான தீர்வை தருவார். என்னுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உன் மனதிற்குள்ளே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் செய்யும் எல்லாமே உனக்கு தெரிய வரும். அப்பா எனக்கு ஒன்றும் செய்யாமல் மௌனமாக காத்து கொண்டே இருக்கிறாரே, எதற்காக என்னை இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்று உன் மனதிற்குள் பல கேள்விகள் உனக்குள்ளே எழுந்து கொண்டிருக்கிறது. அதற்கு எல்லாமே ஒரு காரணம் இருக்கிறது. எதை எப்போது எங்கு எப்படி செய்ய வேண்டும் உனக்கு என்பது எனக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். அதனால் நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் சரியான முறையில் சரியாக செய்து தருவேன். அதுவரை நீ எனக்காக கொஞ்சம் பொறுமை காத்துதான் ஆக வேண்டும். உனக்கான நல்லதை மட்டும்தான் நான் செய்வேன். உனக்கும் உன் குடும்பத்தினருக்கும் எல்லாமே வந்து சேரும். அதுக்காக நீ அவசரப்படக்கூடாது. கேட்ட உடனே எனக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைத்தால் எப்படி? வருவேன், நிச்சயமாகவே தருவேன். உனக்கான காலம் எல்லாமே கூடி வந்துவிட்டது. உனக்கான விடியல் பிறந்து விட்டது. எல்லாமே நல்லதாக நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும் நேரத்தையும் நீ தொட்டு விட்டாய். எதற்குமே நீ கவலைப்படாதே. உனக்கு உலகமாக நான் இருக்கின்றேன். அண்ட சராசரம் முழுவதுமே உன்னுடன் நான் எப்பொழுதுமே நீக்கமற நிறைந்திருப்பேன். நீ எங்கு வேண்டுமானாலும் என்னை பார்க்கலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பார்க்கலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை கூப்பிட்டு கொண்டே இருக்கலாம். நல்ல நிலையில் நிம்மதியுடன் சந்தோஷமான மன நிறைவுடன் உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை மட்டும் வைத்துப்பார். உனக்கானதை உன்னிடம் வந்து கொண்டு சேர்க்கும் நான் எல்லாவற்றையும் அதற்கான ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன். என்னை முழு மனதுடன் நம்புங்கள். எனது சமாதியில் உள்ள மலர்கள் கூட உங்களுக்கு கேள்விகளுக்கு பதிலளிக்கும்.
நம்பிக்கையும் பொறுமையும் உன் மனதில் இருந்தால் மட்டுமே. நம்பிக்கை, பொறுமை இவை இரண்டுமே மிகவும் சக்தி வாய்ந்தது. அந்த சக்தியை நீ உணர வேண்டுமென்றால் அதற்காக நீ காத்திருந்துதான் ஆக வேண்டும். வேறு ஒன்றும் கிடையாது. நீ அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்போதும் நீ மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ குறை கொண்டு இருக்கிறாயே, அதுவரை உன் ஆன்மீக பயிற்சி ஆரம்பமாகவில்லை என்று அர்த்தம். யாரையும் எந்த சூழ்நிலையிலும் குறை கொண்டு கொண்டே இருக்காதே. நீங்கள் அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுதும் உன்னையே நீ குறை கூறிக்கொள்கிறாயோ அப்போது உன் ஆன்மீக பயிற்சி நடைபெறுகிறது என்று அர்த்தம். நீங்கள் அனுபவிக்கின்ற துயரங்களுக்கு எப்பொழுது நீங்கள் மற்றவர்களையோ சூழ்நிலைகளையோ அல்லது உண்மையை கூறவில்லையோ அப்பொழுது உன் ஆன்மீக பயிற்சி நிறைவு பெறுகிறது என்று அர்த்தம். நீ இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றாய் என்று நீயே சோதித்துப்பார்.